நாகப்பட்டினத்துக்கும் காங்கேசன் துறைக்கும் இடையேயான பயணிகள் கப்பல் போக்குவரத்து நாளை முதல் மீண்டும் ஆரம்பிக்கப்படுகிறது. இலங்கைக்கும் தமிழகத்துக்கும் இடையேயான கப்பல் போக்குவரத்து சேவை நாற்பது ஆண்டு கால இடைவெளிக்கு பிறகு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஆரம்பிக்கப்பட்டது. கடந்த காலங்களில் நிலவிய சீரற்ற காலநிலையின் காரணமாக பயணிகள் கப்பல் சேவை இடைநிறுத்தப்பட்டது. பின்னர் மீண்டும் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஆரம்பிக்கப்பட்டது. வானிலையில் ஏற்பட்ட மாற்றம் காரணமாக இந்த சேவை கடந்த நவம்பர் மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரை நிறுத்தம் செய்யப்படும் என கப்பல் நிறுவனம் தெரிவித்திருந்தது. இப்போது நாகப்பட்டினத்திற்கும் காங்கேசன்துறைக்கும் இடையேயான பயணிகள் கப்பல் போக்குவரத்து சேவை நாளை முதல் மீண்டும் ஆரம்பமாக உள்ளதாக கப்பல் நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதற்கான முன்பதிவு கடந்த டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் ஆரம்பமாகியிருக்கிறது. வாரத்துக்கு ஆறு நாள்கள் இந்த சேவை கிடைக்கும் என்றும் ஒருமுறை சென்று வருவதற்கான போக்குவரத்து கட்டணம் இந்திய மதிப்பில் முப்பத்தையாயிரம் ரூபாய் என கப்பல் நிறுவனம் தெரிவித்துள்ளது.